தற்போது கிடைத்திருக்கக்கூடிய ஒரு அண்மை செய்தி, சென்னை தலைமைச் செயலகத்தில் சாம்சங் தொழிலாளர்களுடன் 3 அமைச்சர்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருப்பதாக தகவலானது வெளியாகியிருக்கிறது. சென்னை தலைமைச் செயலகத்தில் சாம்சங் நிறுவன ஊழியர்களிடம் 3 அமைச்சர்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியிருக்கிறது. TRP Raja, CV Ganesan, Thamo Anbarasan உட்பட 3 அமைச்சர்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது குறித்த கூடுதல் தகவல்களுடன் தலைமைச் செய்தியாளர் விக்னேஷ் இணைந்திருக்கிறார். விக்னேஷ், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார் சத்திரத்தில் இயங்கி வரக்கூடிய சாம்சங் இந்தியா எலக்ட்ரானிக் நிறுவன தொழிலாளர்கள் நான்காவது வாரமாக வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தமிழக அரசு உடனடியாக தலையிட்டு தொழிலாளர் நலத்துறையினுடைய இதுவரை கடைபிடிக்கப்பட்டு வந்த தொழிற்சங்க பதிவு நடவடிக்கையை போல விண்ணப்பித்து 100 நாட்களுக்கு மேலாகிவிட்ட சாம்சங் தொழிலாளர்களுடைய சங்கத்தை தாமதமின்றி பதிவு செய்ய உடனடியாக சான்றிதழ் வழங்கிடுமாறும், தொழிலாளர்களுடைய கோரிக்கைகள் குறித்து தொழிலாளர்கள் விரும்பக்கூடிய தொழிற்சங்கத்துடன் பேச்சுவார்த்தையை நடத்தி இந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் தமிழக அரசுக்கு கோரிக்கையை விடுத்திருக்கிறார்கள். தொழிலாளர் துறை அமைச்சர், துறை செயலாளர் மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டு இதுவரை 5 முறை பேச்சுவார்த்தை நடைபெற்றிருந்தாலும் கூட அந்த பேச்சுவார்த்தையில் இதுவரை உடன்பாடு எதுவும் எட்டப்படாத சூழலே நீடித்துக் கொண்டிருக்கிறது. இதற்கு ஏற்பட்ட காலத்தில் மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மான்சுக் மான்வியா தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு கடிதம் ஒன்றை எழுதியிருந்தார். அந்த கடிதத்தில் தமிழக அரசு உடனடியாக இந்த விவகாரத்தில் தலையிட்டு தொழிலாளர்களுடைய பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் எனவும், அதற்கு மத்திய அரசு சார்பில் தேவைப்படக்கூடிய அனைத்து விதமான உதவிகளையும் வழங்க தயாராக இருப்பதாகவும் அவர் உறுதியளித்திருந்தார். அதன் தொடர்ச்சியாகவும் இந்த வேலைநிறுத்த போராட்டம் என்பது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கடந்த 2 தினங்களுக்கு முன்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 3 அமைச்சர்களுக்கு ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தார். உடனடியாக இந்த தொழிலாளர்களுடைய பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு தேவையான நடவடிக்கைகளை தொடங்க வேண்டும் என தொழிலாளர் நலத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய CV Ganesan, தொழில்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய TRB ராஜா, சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களுடைய துறை அமைச்சராக இருக்கக்கூடிய தாமோ அன்பரசன் ஆகிய 3 பேரும் உடனடியாக தலையிட்டு இந்த விவகாரத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு உத்தரவையும் பிறப்பித்திருந்தார். அதன் தொடர்ச்சியாக நேற்றைய தினம் சாம்சங் நிறுவனத்தினுடைய பிரதிநிதிகளை சந்தித்து தொழில்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய TRB ராஜா பல்வேறு கட்ட ஆலோசனை நடத்தி முடித்திருக்கிறார். இன்றைய தினம் சாம்சங் நிறுவனத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய அந்த தொழிலாளர்களுடைய பிரதிநிதிகள் தலைமைச் செயலகத்தில் 3 அமைச்சர்களை சந்தித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். முதலமைச்சருடைய உத்தரவை ஏற்று உடனடியாக இந்த பிரச்சனையை தலையிட்டு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என பல்வேறு அரசியல் கட்சிகளும் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கின்றன.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி விக்னேஷ்.